ஒவ்வொருத்தரும் பாத்தீங்க அப்படின்னா இந்த நாற்பத்தி ஆறு நாற்பத்தி ஆறுன்னு சொல்லிட்டுலாம் வச்சுட்டு இருப்பாங்க.
ஆஹா, எடுத்துனே மிகப்பெரிய அடி அடிக்கிறீங்களே. நாற்பத்தாறு பிசாசு வாசம், மிக மோசமான எண் நாற்பத்தாறு. அப்போ ரெண்டு இடத்துல இருந்துன்னா என்ன ஆகும்? ஒன்றுக்கே தாங்க முடியாது நாற்பத்தாறு. ரெண்டு இடத்துல இருந்ததுன்னா அவ்வளவுதான், ஆளே தீந்தான். இப்போ தொப்பூர் வீதியிலாம் அடிக்கடி விபத்து ஏற்படும். இதெல்லாம் பாருங்க, பதினஞ்சு நாற்பத்தாறு நாற்பத்தொம்பது எண்கள் அதிகம் பயன்படுத்திட்டு இருக்கும். இது அதுதான் விபத்துக்கு காரணமான எண்ணா இருக்கும்.
காமனா எந்த துறையில இருக்கிறவங்க இதை பயன்படுத்தினா இன்னும் அவங்களுக்கு அற்புதமா இருக்கும் சார்?
இந்த அறுபத்தி நாலு நம்பரையாமா யார் வேணாலும் பயன்படுத்தலாமா?
ஆமாங்க சார். அடுத்த எண் பாத்தீங்க அப்படின்னா முப்பத்தி ரெண்டு முப்பத்தி ரெண்டு.
ஒரு அவருக்கு இந்த எண்ணெய் வச்சு கொடுத்தேன். ஒரு பதினஞ்சு நாள் கார் நம்பர் காரில் கொண்டு கொண்டுன்னா கார் வாங்கிட்டாரு. வாங்கினோடனே ஆட்டோமேட்டிக்காக மனைவி வந்து சேர்ந்துட்டாங்க.
அடுத்தது பாத்தீங்க அப்படின்னா இந்த முப்பத்தி ரெண்டையே திருப்பி போட்டா இருபத்தி மூணு இருபத்தி மூணு இந்த மாதிரி எண் வந்துச்சு அப்படின்னா எப்படி இருக்கும் சார்?
நான் அந்த வீடு புண்ணியாச்சரம் பண்ணினேன் இருபத்தி மூணாம் தேதி. என் வாழ்க்கை டோட்டலாக விட்டு மூணு மாதம் கூட அந்த வீட்டில் இருக்கல. புரிஞ்சுதாம்மா?
புரியுது.
அவ்வளோ மோசமான எண் இருபத்தி மூணு.
எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai T V, channel of astrology.
அன்பு ராஜநிலை டிவி நேயர்கள் மற்றும் யூடியூப் முகநூல் பக்க நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். நான் உங்கள் மலையரசி. இன்றைய நிகழ்ச்சி பார்த்தீங்க அப்படின்னா வாகன எண்களும் வாழ்க்கை பலன்களும். அது என்னங்க புதுசா இருக்கு, வாகன எண்களும் வாழ்க்கை பலன்களும்? ஆமாங்க, நம்ம எண்களை வந்து எது எதுக்கோ பயன்படுத்தி பார்த்திருப்போம். ஆனா வாகன எண்களை வச்சு பலன் சொல்றதை வந்து நம்ம இன்னைக்கு இங்கதான் பார்க்க போறோம். நம்மளோட இணைஞ்சிருக்கிறது யாரு அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா ராஜநிலை ஆஷான் உயர் திரு ஏ ராஜசேகர் ஐயா நம்மளோட இணைஞ்சிருக்காரு. அவர்களை நிகழ்ச்சியில் பார்க்கலாம். வணக்கம் ஐயா.
வணக்கங்கம்மா. சொல்லுங்கம்மா, உங்களுடைய வாகன எண்களும் வாழ்க்கை பலன்களும்.
வாழ்க்கை பலன்களும்.
அருமையான தலைப்பு, சரிங்களா? இப்போது ஒவ்வொரு வாகனம் என்ன கேட்க போறீங்களா? உங்களுக்கு தெரிஞ்ச வாகனங்களா, இல்லை ஃபேன்சி நம்பராக கேட்க போறீங்களா, இல்லை தெரிஞ்சவங்க யாராவது அந்த மாதிரி எண்களை வச்சு கேட்க போறீங்களா?
ஐயா சார், நம்ம இது வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னா ஃபேன்சி நம்பரா பார்த்தோம். இதுக்கு மேல நம்ம பார்க்க போறது இன்னொரு விதமான ஃபேன்சி நம்பர். அதெல்லாம் எப்படி இருக்கும்?
இன்னொரு இன்னொரு விதமான ஃபேன்சி நம்பரா?
ஆமாங்க சார்.
அது எப்படிமா எனக்கே தெரியாது. இன்னொரு விதமான ஃபேன்சி நம்பர் சொல்லு பார்ப்போம்.
சார், ஒவ்வொருத்தரும் பாத்தீங்க அப்படின்னா இந்த நாற்பத்தி ஆறு நாற்பத்தி ஆறுன்னு சொல்லிட்டுலாம் வச்சுட்டு இருப்பாங்க.
ஆஹா, எடுத்துனே மிகப்பெரிய அடி அடிக்கிறீங்களே. நாற்பத்தாறு பிசாசு வாசம், மிக மோசமான எண் நாற்பத்தாறு. அப்போ ரெண்டு இடத்துல இருந்துன்னா என்ன ஆகும்? ஒண்ணுக்கே தாங்க முடியாது நாற்பத்தாறு. ரெண்டு இடத்துல இருந்ததுன்னா அவ்வளவுதான், ஆளே தீந்தான். சரி, நம்பர் இருக்கா? இருக்கு, பார்த்துருக்கேன், நிறைய பேர்த்த பார்த்துருக்கேன். சரிங்களா? இது என்ன பண்ணும் அப்படின்னா, இவருக்கு இந்த நாற்பத்தாறு நாற்பத்தாறு இருக்கிறவங்களுக்கு என்ன பண்ணும்? முதல்ல இடுப்புக்கு கீழே உருக்கிற உறுப்புக்கள்ல வந்து தொந்தரவுகள் கொடுக்கும். முதல் வேலை அதுதான் பண்ணும். அப்போ சுகர் நோய், சுகர் உருவாகலாம். அடுத்தபடியாக வந்து கல்லீரல் சம்மந்தப்பட்டது, மண்ணீரல் சம்மந்தப்பட்டது, யூரின் சம்மந்தப்பட்டது, இதெல்லாம். அதுக்கப்புறம் கால் மரத்து போக ஆரம்பிக்கும், காலில் வந்து அடிபட வாய்ப்பு இருக்கும். இதெல்லாமே கால் செயலிழந்து போக வாய்ப்பு கூட இருக்கும். அல்லது விபத்து ஏற்படும் போது காலில் அடிபட வாய்ப்பு அதிகம். அப்போ இது வந்து இந்த எண் மிக மோசமான எண், தவிர்க்கப்பட வேண்டிய எண். இது மிக மிக முக்கியம். தவிர்க்கப்பட வேண்டிய எண் இந்த நாற்பத்தாறு நாற்பத்தாறு ரொம்ப ரொம்ப டேஞ்சரஸ் எண், மிகுந்த டேஞ்சரஸ் எண். சரிங்களா?
ஓகேங்க சார்.
அப்போ ஒரு விதமான ஒரு வீட்டில் ஒரு பிசாசு வாசம்னு எப்படி ஒரு இருட்டடைஞ்ச மாளிகை, இருட்டடைஞ்ச வீடு, அல்லது பழைய வீடு, யாருமே கதவை திறக்காம ஒரு அஞ்சு வருஷம் கழிச்சு போய் கதவை திறந்தா அந்த வீடு எப்படி இருக்குங்க, அந்த மாதிரி அவருடைய வாழ்க்கை இருக்கும். அவ்வளவு மனசுல வந்து குப்பையில போட்டு அமர்த்தி அமுத்தி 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 வேதனைகளை அமுத்தி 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 வேதனைப்பட்டு கொண்டு இருப்பார்கள். சரிங்களா? இந்த நாற்பத்தாறு நாற்பத்தாறு ரொம்ப டேஞ்சரஸ் எண்.
இதுக்கு மேலேயாச்சும் இந்த வீடியோ பார்த்து யாராச்சும் அந்த நம்பர் யூஸ் பண்ணாம இருக்காங்களான்னு பார்க்கலாங்க சார்.
அது இல்லைம்மா, விதி வலியுதுமா, விதி வலியுது. அந்த விதியெல்லாம் வந்து மாற்றக்கூடாது. சரிங்களா? அவர்களுக்கு அந்த எப்போது அந்த அந்த விபத்து நடக்கிறதோ, அதாவது இந்த தசாபுத்தி நடக்கும்போது அது கண்டிப்பாக அடிச்சிடும். அப்போ அவருக்கு விபத்து ஏற்பட சான்சஸ் அதிகம்.
ஓகேங்க
இப்போது தொப்பூர் வீதியிலாம் அடிக்கடி விபத்து ஏற்படும். இதெல்லாம் பாருங்க, பதினஞ்சு நாற்பத்தாறு நாற்பத்தொம்பது எண்கள் அதிகம் பயன்படுத்திட்டு இருக்கும். இது அதுதான் விபத்துக்கு காரணமான எண்ணா இருக்கும். புரிஞ்சுங்களா? நிறைய நானும் பார்த்துருக்கேன். சரி, அடுத்து ரொம்ப சொல்லுமா.
ஓகேங்க சார். அடுத்தது பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நாற்பத்தி ஆறு நாற்பத்தி ஆறு பார்த்தோங்களா, இதுவே திருப்பி போட்டா அறுபத்தி நாலு அறுபத்தி நாலுன்னு வரும் சார்.
சிறப்பு, சிறப்பான எண்மா, ஒரு ராஜ்யத்தை கொடுக்கக்கூடிய எண், மிக பிரம்மாண்டமான வாழ்க்கையை கொடுக்கக்கூடிய எண்.
அந்த எண் எப்படி இருக்கும் சார்?
சரிங்களா? இவர் இவர்கள் இந்த இந்த எண் வைத்திருப்பவர்களால் பல்லுயிர் பெருக்குதல் அப்படின்னா என்னங்க? ஆடு மாடு கோழி, அதுக்கப்புறம் மனிதர்கள் எல்லாத்தையும் அரவணைச்சு அவங்க குடும்பத்துக்கு வாழ வைத்துக் கொண்டிருப்பவர்கள் குடும்பங்களை. அந்த மாதிரி இருந்தால் அறுபத்தி நாலு. ஒரு அறுபத்தி நாலு இருந்தாலே ஒரு நல்ல வாழ வைப்பாங்க. இன்னொரு அறுபத்தி நாலு சேரும்போது இன்னும் பிரம்மாண்டமா இருப்பாங்க, சிறப்பாகவே வாழ்ந்து கொண்டிருப்பார்கள்.
இன்னும் சிறப்பாக இருக்கும்.
அவ்வளவு அற்புதமான ஒரு எண் வந்து அறுபத்தி நாலு அறுபத்தி நாலு. அப்போ அறுபத்தி நாலு பயன்படுத்தினா வெற்றி கிடைக்குமானா கண்டிப்பா வெற்றி கிடைக்கும். ஆனால் அது ஜாதக ரீதியாக இருந்தால் அபரிதமான வெற்றி கொடுக்கும். அதுதாங்க விஷயம்.
ஓகேங்க சார்.
புரிஞ்சாமா? வெற்றி கொடுக்கும், ஆனால் ஜாதக ரீதியாக அமைஞ்சிருச்சுன்னா அபரிதமான வெற்றியை கொடுக்கும். இவ்வளவுதான்.
பெரிய ஒரு இதெல்லாம் இல்லை, சாதாரணமாக வெற்றி கொடுக்கும்.
ஓகேங்க.
ஜாதகம் வந்துட்டா எழுதும்.
காமனா எந்த துறையில இருக்கிறவங்க இதை பயன்படுத்தினா இன்னும் அவங்களுக்கு அற்புதமா இருக்கும் சார்?
இந்த அறுபத்தி நாலு நம்பரையாமா யார் வேணாலும் பயன்படுத்தலாமா?
ஆமாங்க சார். ஓகேங்க.
சரியா? குறிப்பாக அரசியல்வாதிகளை பயன்படுத்தலாம். ஒரு வார்டு செயலாளர் வந்து இருக்குன்னு வச்சுக்கோமா, ஒரு சாதாரண நான் இருக்கேன், நான் நான் இந்த தெருவில் ஒரு அரசியலில் உள்ள புள்ளியாக வரேன்னு வச்சுக்கோமா. எனக்கு என்ன ஒன்று, ஒரு நான் போய் ஒரு தலைவர்கிட்ட பேசினா, வார்டு நகர செயலாளர்கிட்டோ இல்லை வா நகர தலைவர்கிட்ட போய் கேட்டேன்னா, சரி இந்த இடத்துல இருக்கியாப்பா, ஒரு இருபத்தஞ்சி பேர்த்த சேர்த்துப்பா, ஒரு இருபத்தஞ்சி பேர்த்த கட்சிக்கு சேர்த்து நீ செயலாளராக மாற்றி விடுறேன்னு சொல்லி விடுவாங்க. அதுக்கப்புறம் வார்டு செயலாளராக மாறிட்டேன். அதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் அது அப்படியே தொடர்ச்சியாக வார்டு செயலாளர், வட்ட செயலாளர், மா மாவட்டம், வட் நகரம், அப்படியே படிப்படியாக படிப்படியாக எம்எல்ஏ, மந்திரி, சேர்மன், படிப்படியாக போயிட்டே இருக்கும். அப்போ இந்த எண்ணம் அவ்வளோ அற்புதமான எண்ணம். ஒரு அரசியல் அரசியல்வாதிகளாக இருந்தால், தொழிலதிபராக இருந்தாங்கன்னா அடி சிறு வந்து அப்படியே படிப்படியாக மேலே ஏறியே வருவாங்க. அறுபத்தி நாலு சிறப்பான எண், மிக சிறப்பான எண்.
ஓகேங்க. அடுத்த எண் பாத்தீங்க அப்படின்னா முப்பத்தி ரெண்டு முப்பத்தி ரெண்டு. இந்த எண் பயன்படுத்துறவங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்குங்க சார்?
பா வெற்றி வெற்றி சிறப்பு சிறப்பு சிறப்பான கேள்வி கேட்குறீங்க. இந்த முப்பத்தி ரெண்டு என்பது வந்துமா இழந்ததை மீட்டக்கூடிய இருக்குன்னு சொல்லிட்டேன். அடுத்த முப்பத்தி ரெண்டு இது ஒருத்தருக்கு சித்தாரில் ஒருத்தருக்கு இங்கே இங்கே பவானி அருகில் உள்ள சித்தார், சித்தாரில் ஒருத்தருக்கு இந்த நம்பரை அவருக்கு மனைவி ஸ்தானம் கெட்டு போச்சு, கெட்டு போச்சுன்னு டைவர்ஸ் ஆகிட்டாங்க. அவர் சொந்த ஊர் வந்து பெண் வந்து பவானி, மணமகன் வந்து ராசிபுரம் பக்கம்னு நினைக்கிறேன். அவர் அவருக்கு நான் எண்ணெய் வச்சு கொடுத்தேன். ஒரு பதினஞ்சு நாள் கார் நம்பர் காரில் கொண்டு கொண்டுன்னா கார் வாங்கிட்டாரு. வாங்கினோடனே ஆட்டோமேட்டிக்காக மனைவி வந்து சேர்ந்துட்டாங்க. அப்போது இழ இந்த இடத்துல என்ன பண்ணாங்க, முதல்ல இழந்த காதல் இழந்த அந்த அவர் எப்படின்ட்டேன்.
இழந்ததை மீட்பது,
அப்புறம் முப்பத்தி ரெண்டு முப்பத்தி ரெண்டு ஒரு குழந்தையே பிறந்தது வந்து குழந்தைய கண்ணில் பார்க்கல, பிறந்தது வந்து குழந்தைய கண்ணில் பார்க்கல.
குழந்தைகளை கண்டுபிடிக்கல.
அப்போ குழந்தைய கண்ணில் அப்போ இன்னொரு மீட்டர் தான். அப்புறம் ஒரு தொழில் வச்ச ஒரு கடை வச்சாங்க, ஒரு ஹோட்டல், அதுவும் சிறப்பு. ஆனால் இப்போ நான் அந்த ரூட்டில் அதிகம் போகிறதில்ல, அது ஹோட்டல் இருக்குது அப்படின்னு தெரியல, அது என்ன அப்படின்னு தெரியல. ஆனால் அங்கே ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பிரியாணி கடை போட்டது அவங்க தான். முதல் முதலாக சித்தாரில் ஒரு பிரியாணி கடையை போட்டு அறிமுகப்படுத்தி வெற்றி கண்டவங்களும் அவங்க தான். இப்போ என்னன்னு தெரியல எனக்கு. ஆக்சுவலாக அந்த பக்கம் அதிகம் போகாதனால பார்க்க முடியல. அவங்க மறுபடியும் நம்மளை தேடி வந்திருந்தாங்கன்னா நமக்கு தெரியும். ரெகுலராக கிளைண்ட் வந்து உட்காந்து வந்துட்டே இருந்தாங்கன்னா நமக்கு தெரியும். ஒரு ரெண்டு மூணு சதவீதத்துக்கு வந்தாங்க, நல்லா இருந்தாங்க, சொத்து வாங்கினாங்க, சுகம் வாங்கினாங்க, நல்லா இருக்காங்க, செட்டில் ஆகிருக்காங்க. அவ்வளவு சிறப்பான எண் முப்பத்தி ரெண்டு முப்பத்தி ரெண்டு.
அடுத்தது பாத்தீங்க அப்படின்னா இந்த முப்பத்தி ரெண்டையே திருப்பி போட்டா இருபத்தி மூணு இருபத்தி மூணு இந்த மாதிரி எண் வந்துச்சு அப்படின்னா எப்படி இருக்கும் சார்?
நான் இந்த இருபத்தி மூணுல தான் நான் தோத்தேன். வாழ்க்கையில படாத அவமானம்லாம் பட்டேன். பா ரண வேதனை, சூசைட் அட்டன் பண்ணுற அளவுக்குலாம் போயிட்டேன். இருபத்தி மூணு மிக மோசமான எண். சரியாம்மா? ரொம்ப ரொம்ப மோசமான எண்.
ஓகேங்க சார்.
எல்லாத்தையும் சொத்து சுகம் அந்தஸ்து எல்லாத்தையும் புகழ் எல்லாத்தையும் இழந்து அவமானப்பட்டு அக்கம் பக்கம் மூஞ்சில முழிக்க முடியாம தவிச்சு திருப்பூர் வீதியில இவ்வளவு நடந்தது. சரியாம்மா? ஒரு ஜோதிடர் வந்து எனக்கு இருபத்தி மூணாம் தேதி வீடு புண்ணியாச்சனை பண்ணேன், இருபத்தி மூணாம் தேதி அதே அன்னைக்கு கடை ஓப்பன் பண்ணேன் அப்படின்னு சொல்லி நான் ஒரு மிகப்பெரிய ஒரு திருப்பூர் வீதியில் அடுப்புப்பாளைய வீதியிலேயே பவானி ராஜான்னு சொன்னால் தெரியாத ஆளுங்களே கிடையாது. இப்போ இல்லை, இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னால், முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு, எனக்கு இருபத்தஞ்சாயிரம் வயசு, இப்போ அறுபத்தி ரெண்டு அறுபத்தி மூணு இப்போ. அப்போ நான் சொல்கிறது எப்படி, இருபத்தெட்டு வருஷம் முப்பது வருஷத்துக்கு முன்னால், ஏன் முப்பதா ஆ முப்பது வருஷத்துக்கு முன்னாலே சொன்னான். இருபத்தெட்டு வருஷத்துக்கு முன்னால் என்ன தெரியாதவங்களே கிடையாதுங்க. பவானி ராஜான்னு சொன்னால் பஸ் ஸ்டாப்ல இறங்கினா ஒரு ஒரு சின்ன குழந்தை என் வீட்டுக்கு கூப்பிட்டு வந்துடும். அந்த அளவுக்கு அவ்வளோ ஃபேமஸ். அப்போதான் தண்ணி பஞ்சம், படு படு பயங்கரமான தண்ணி பஞ்சங்க. சரியாம்மா? அந்த தண்ணியை வந்து நான் ஃப்ரீயாக கொடுத்தேன். அந்த ஊர் கவுண்டருங்களுக்குலாம் என் மேலே ரொம்ப பொறாமை. நான் நான் தண்ணி ஒரு குடத்தை பத்து ரூபாய்க்கு விற்கிறேன், இவன் பாட்டு ஃப்ரீயாக கொடுக்கலாம் அப்படின்னு. நான் லாரி தண்ணி வாங்கி டேங்கு கீழே டேங்கு மேலே ஏற்றி ஏற்றி மக்கள் அந்த ஏரியா என்னோட தெரு மக்களுக்கு ஃப்ரீ, யார் வேணாலும் குடிக்கலாம். அது உப்பு தண்ணி இல்லை, நல்ல தண்ணி. அங்கே போகிற உப்பு தண்ணி தான். லாரி தண்ணி வந்து நல்ல தண்ணி, அது வெளியே வெளியிருந்து வரும், லாங்லேருந்து வரும். ஆயிரத்தி இரநூறுவா ஒரு டேங்க். அப்போவே ஒரு நாலாயிரம் லிட்டர் டேங்க் வந்து ஆயிரத்தி இரநூறுவா. அந்த காலத்துலேயே அதை வாங்கி ஊற்றி மக்களுக்கு கொடுத்தேன். அதுபோக அந்த அந்த ஏரியா மக்களுக்கு டிச்சு கிடையாது. என் சொந்த செலவில் டிச்சு போட்டு கொடுத்தேன். ஏன்னா அந்த வீட்டுக்கு போகணுமே, நான் வீடு கட்டியிருக்கேன், பூரா டிச் தண்ணியாக போகுது, குறுக்க குறுக்க டிச்சு பைப் எல்லாத்துக்கும் பைப் போட்டு அழகாக பண்ணி கொடுத்து இருந்தேன். நல்லா அவ்வளோ ஜம்முன்னு இருந்தேன். அந்த வீடு புண்ணியாச்சனை பண்ணினேன் இருபத்தி மூணாம் தேதி. என் வாழ்க்கை டோட்டலாக விட்டு மூணு மாதம் கூட அந்த வீட்டில் இருக்கல. புரிஞ்சுதாம்மா?
புரியுது.
அவ்வளோ மோசமான எண் இருபத்தி மூணு. ஏன் இவ்வளோ தூரம் சொல்றேன்னா அந்த இருபத்தி மூணு என்ன பண்ணும் அப்படிங்கிறத நான் சொல்றேன். என்னுடைய வேதனையை இந்த இடத்துல வெளிப்படுத்துறேன். அடுத்து இருபத்தி மூணு என்ன என்னாச்சு, அவ்வளோதான், ரொம்ப ஒஸ்ட்டு. ஆனா எண்கணித இருபத்தி மூணு வந்து மிகப்பெரிய உயர்ந்த எண். பயன்படுத்துறவங்களாம் சொல்லுங்க, எத்தனை பேர் என்கிட்ட வந்திருக்கீங்க கிளைண்டா இருபத்தி மூணை பயன்படுத்திட்டு லாஸ்ட் எண் சொல்லிட்டு. அதே மாதிரி நாற்பத்தாறு பேர் வச்சவங்களாம் எத்தனை பேர் வந்திருக்கீங்க கிளைண்ட்டுங்க, உங்களுக்கு என்ன பண்ணி கொடுத்துருக்கேன். ஏன்னா நாற்பத்தாறு அற்புதம், இருபத்தி நாலு அற்புதம், பதினஞ்சு அற்புதம், இதெல்லாம் ஒஸ்ட்டு இருபத்தி மூணுலாம். சரிங்களா? மிக மோசமான எண்மா. இந்த இடத்துல என்னுடைய மனத்தில் இருந்த வேதனையும் கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிட்டேன்.
அடுத்து பாத்தீங்க அப்படின்னா பதினஞ்சு பதினஞ்சு இந்த எண்.
விபத்து விபத்தை தடுக்கிறதுக்கு என்ன சொல்லிட்டு விபத்து நடக்கிறேன்னா சொன்னா என்ன? இப்போ நாற்பத்தாறு முதல் கேள்வியே நாற்பத்தாறு நாற்பத்தாறு விபத்து நடக்கிறேன். அதுக்கப்புறம் இப்போ வந்து ப பதினஞ்சு வந்து இதுவும் விபத்து நடக்கிறேன் தான்.
அடுத்தது பாத்தீங்க அப்படின்னா ஐம்பத்தி ஒண்ணு ஐம்பத்தி ஒண்ணு.
திடீர் முன்னேற்றம், திடீர் அதிர்ஷ்டம், திடீர் ஒரு உறவு, திடீர் ஒரு இது, இது எல்லாமே அற்புதத்தை கொடுக்குது. எதுவுமே திடீர்னு கிடைக்கும்.
அடுத்து நாற்பத்தி ஒன்பது நாற்பத்தி ஒன்பது இந்த எண்ணை பயன்படுத்துறதுனால என்ன பலனுங்க சார்?
ஆ நாற்பது இதுவும் விபத்தை சந்திக்கிறது தான். முகம் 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 சார்ந்த விஷயங்கள் தான் அடிபடும். ஃபர்ஸ்ட் அடிக்கிறத. சரியா? அடுத்தபடியா இவருக்கு என்னென்னலாம் இருக்கும்? நாற்பத்தொம்பது நாற்பது இடுப்புக்கு மேல் உள்ள பகுதி பாதிக்கும். பாதிக்குன்னா ஹார்ட் அட்டாக் வரலாம், அல்லது நரம்பு தளர்ச்சி நோய்கள் வரலாம், அல்லது நரம்புல வந்து கட்டிகள் ஏற்படலாம்.